Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூர்யாவுக்கு ஜோடியாகவும் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு தங்கையாகவும் வந்துட்டு விஜயலட்சுமி ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் பயங்கரமாக வந்து அப்பா இந்த பொண்ணு பாரு செம்மையாக இருக்காங்க, பப்ளியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த தருணத்தில் Tamil சினிமாவில் நிறைய படங்கள் நடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அப்படியே Tamil சினிமாவில் வந்து ஆஃப் ஆயிட்டாங்க. கன்னடா சைடு வந்து அவங்க போனாங்க. விஜயலட்சுமி வந்து கன்னடா சைடு நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம Tamil சினிமாலையும் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா கேரக்டர் வந்து அண்ணி கேரக்டர், நம்ம பாஸ் என்கிற படத்தை பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துலையும் வந்துட்டு ஆர்யாக்கு அண்ணியா வந்து அவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து சில நாட்களுக்கு முன்னாடி விஜயலட்சுமி பார்த்தீங்க அப்படின்னா ஐசியூவில் உயர் ரத்த அழுத்த காரணமாக அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க தங்கச்சி வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு பெங்களூரில் தான் இப்போ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து சிகிச்சை பார்த்துட்ருக்கோம் எங்கள் அக்காவுக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி தான் இதே ஹாஸ்பிட்டலில் எங்கள் அம்மாவும் வந்து அட்மிட் ஆயிருந்தாங்க. அவங்களுக்கே வந்து நானும் எங்கள் அக்காவும் வந்து காசு ஃபுல்லாக வந்து செலவு பண்ணிட்டோம். இப்போ எங்கள் அக்காவுக்கு செலவு பண்ணுறதுக்காக காசே இல்லை சிகிச்சைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கன்னட சினி உலகம் வந்து எங்கள் அக்காவுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த நிறைய கன்னடா பிரபலங்கள் வந்துட்டு விஜயலட்சுமிக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு முன் வந்திருக்காங்க. ஸோ அப்படி முன் வந்தவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ ரவி பிரகாஷ். ஸோ ரவி பிரகாஷ் வந்து விஜயலட்சுமியை நலம் விசாரிக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாயும் வந்து ஒரு உதவி செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. ஸோ போன கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்க அப்படின்னா ரவி பிரகாஷ்னால விஜயலட்சுமி வந்து போலீஸ்ல புகார் கொடுத்துருக்காங்க. அது என்ன புகார் அப்படின்னா, ஐசியூல நான் வந்துட்டு இவ்வளோ வந்து சீரியஸ் கண்டிஷன்ல சிகிச்சை எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் உதவி செஞ்சுட்டு போன ரவி பிரகாஷோட மொபைல் ஃபோன்லேருந்து ஆபாசமான மெசேஜஸ் வந்து எனக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு கட்டத்தில் 1 நாள் 2 நாள் நான் அப்படியே விட்டுட்டேன். பட் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்த ஒரு டைம்ல எனக்கு மென்டல் டார்ச்சர் பயங்கரமாக அதிகமாயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் ரவி பிரகாஷ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லி விஜயலட்சுமி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் பேரில் ரவி பிரகாஷ் மேலே விசாரணை நடந்துட்டுருக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் ஒரு நடிகை வந்து இவ்வளோ ஒரு உடம்பு சரியில்லாமல் ஐசியூவில் அட்மிட் ஆயிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கூட ஆபாசமாக மெசேஜ் அனுப்பிச்சா அந்த ஹீரோவை என்னங்க பண்ணுறது? நீங்களே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.